ஸோ இப்போல்லாம் இப்போ எந்த பெயின் வந்தால் நம்ம வந்துட்டு உடனடியாக உங்கள் டாக்டரை போய் பார்க்கணும். அதாவது யூரினரி இன்ஃபெக்ஷன் யூரினரி இன்ஃபெக்ஷன் வரும்பொழுது அடிவயிறு வலி கண்டிப்பாக வலிக்கும். ஸோ இந்த அடிவயிறு வலியோடு சேர்த்து சில அதர் சிம்டம்ஸும் அவங்களுக்கு ஆட் ஆன் ஆயிருக்கும். அதாவது யூரின் போகும்போது ரொம்ப எரிச்சலாக இருக்கும். இன்னொன்று அவங்களுக்கு along with that white discharge இருக்கும், யூரின் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும், யூரின் கலர் வந்து டார்க் எல்லோ ஆர் டார்க் ரெட்டாக மாறி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது உடனடியாக அவங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணி அந்த யூரின் இன்ஃபெக்ஷனை வந்து நீங்கள் ட்ரீட் பண்ணிக்கணும். ஏன் இந்த யூரின் இன்ஃபெக்ஷன் உடனடியாக நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம்னு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி யூரின் இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வரவங்களுக்கு ப்ரீடெர்ம் லேபர், அதாவது குறை மாத டெலிவரின்னு சொல்லக்கூடிய குறை மாத பிரசவம் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால இந்த யூரினரி இன்ஃபெக்ஷனை வந்துட்டு நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி அப்ரப்ஷன், அதாவது வந்துட்டு இந்த வலி அடிவயிறு வலியோடு வலியோடு சேர்த்து ப்ளீடிங்கும் ஆகுது இமீடியட்டாக, அதாவது ஃப்ரெஷ் பிளட்டாக வந்துட்டே இருக்குது அப்படிங்கும்போது உடனடியாக உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் உங்கள் டாக்டரை பார்க்கணும். ஏன்னா இந்த நஞ்சுக்கொடி, அதாவது இந்த பெயினோடு சேர்த்து ப்ளீடிங் ஆகிறது அப்படிங்கிறது அதிக பிபி இல்லை அனீமியா, ரத்த சோகைன்னு சொல்லக்கூடிய ரத்தம் கம்மியாக இருக்கிறது மூலமாக வரக்கூடிய அப்ரப்ஷன் ஒரு கண்டிஷன். நஞ்சுக்கொடி பிரியறதோட ஒரு சிம்டம் தான் இந்த பெயினோட வரக்கூடிய ப்ளீடிங். ஸோ இதை வந்து உடனடியாக உங்கள் டாக்டர்கிட்ட போகும்பொழுது இமீடியட்டாக அவங்க டயக்னோஸ் பண்ணி அதை நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது உங்களையும் சரி உங்கள் குழந்தையும் சரி நம்ம காப்பாற்றிடலாம். ஸோ எனி டவுட்ஸ் உங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணும்போது ஸோ அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். Thank you.